திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 73வது திருப்பதிகம் திருக்கழுமலம். thirumurai 1 19வது திருப்பதிகம். திருக்கழுமலம் சீர்காழியினுடைய 12 பேர்களிலே ஒன்று திருச்சிற்றம்பலம். piraiyani patarcatai இடை பெருகிய புனல் உடையவன். நல்ல படர் சடை, விரிசடை, வீழ் சடை, அதிலே நல்ல நிலவு வைத்திருக்கிறாரு, கங்கையும் வைத்திருக்கார். பிறை விரி சடை பெருகிய புனல், கங்கை வைத்திருக்கக்கூடிய பெருமான். நிறை இறை அணி வளை, இறைனா இங்கே முன் கைகளிலே வளையல் போட்டிருக்கக்கூடிய இணை முளையவள் இணைவது, அதாவது அந்த தன்னுடைய திருமார்பிலே திருமணியிலே பரஞானம் அபரஞானம் என்ற இரு ஞானத்தையும் கொண்ட உமையை தன்னு பாகமாக வைத்திருக்க பெருமான். எழில் உடை இட வகை கரை அணி பொழில் நிறை, இப்படிப்பட்ட எழில் அழகான இருக்கக்கூடிய அந்த இடம் பொருந்திய கரைனா நிழல், அந்த சோலைகள் எல்லாம் ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறதுனால நிழல்களாக இருக்கக்கூடிய நிறைந்த பகுதியிலே வயலும் இருக்கக்கூடிய கழுமலம் சீர்காழி. அமர் எழுந்தருளி இருக்கக்கூடிய கனல் உருவினன் தீவண்ணன். நரை அணி மலர், நல்ல தேன் நிறைந்த மலர். நறு விரை புல்கு நலமலி களல் தொழல் மருவுமே. எப்படிப்பட்ட திருவடியை போய் சேரணும், தொழணும். நல்ல வாசமும் தேனும் நிறைந்த அந்த திருவடியை நாம் தொழுதல் வேண்டும். ரெண்டாவது பாட்டு. பிணிபடு கடல் பிறவிகள் அறல், அது இடைவிடாத ஆளை அடைஞ்சிக்கிட்டே இருக்க கடல் போல இந்த பிறவி வந்து வந்து நம்ம தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்க. அது அறுக்கிறது ரொம்ப எளிது. எப்பா ஞானசம்பந்தர் எவ்வளோ எளிதாக சொல்லித்தரார் பாருங்க. அறல் எளிது. அப்படிப்பட்ட பிறவியை தொடர்ந்து வரும் பிறவியை நீக்கிறது ரொம்ப எளிது. உளது அது பெருகிய திரை அணி படு கழுமலம் இனி அமர் அனல் உருவினன் அவிர் சடை மிசை, நல்ல விரித்த சடையுடையவன் அனல் போன்ற தீவண்ணனார்க்குரிய பெருமான் இனிது அமரக்கூடிய அந்த கழுமலத்திலே தனிபடு கதிர் வளர் இளமதி புனைவனை, நல்ல ஒளி பொருந்திய நிலவை தன் திருச்சடை வைத்திருக்க பெருமானை, உமை தலைவனை, உமையோர் பாகன் உமைக்கெல்லாம் தலைவன்.
நிற மணி படு கரை மிடற்றனை, கரை மிடருன கழுத்து, நிலமணி நிறமணினா நீலம நிறத்தில் அந்த கரிய விஷமுண்ட கண்டன். நலமளி கடல் இணை தொழல் மருவுமே. எப்படிப்பட்ட திருவடி, நலமே அருளக்கூடிய, அப்படி நலம் அழிந்து எப்போது நலம் செய்யக்கூடிய அந்த திருவடி இணைகளை தொழுதுவது நம்முடைய கடமை. செய்யணும் செய்மினே. இப்படி செய்தால் பல பிறவியை எடுக்கக்கூடிய நிலை அருந்து பிறவிலே இறைவன் அடையலான்னு சொல்றாங்க ஐயா. மூணாவது பாடல். வரியுரு புலி அதல் உடையினன், புலியினுடைய தோல், அதெல்லாம் தோல், அது வரி வரியாக இருக்கக்கூடிய அதை அப்பா வந்து இடுப்பில் கட்டியிருக்கார். வளர் விரை ஒளி கிளர் கதிர் பொதி விரியுரு சடை விரை புரை பொழில். இப்படிப்பட்ட நல்ல முதல்ல பாட்டில் நல்ல சடையிலே வந்து கதிர் ஒளி பொங்கி வந்த நிலவையும் வைத்திருக்கார் வளர்பிறைய. அப்படிப்பட்ட பெருமான் எங்கே இருக்காரு? விரை புரை பொழில், நல்லா நறுமணம் கொண்ட அந்த சோலை சூழ்ந்து, விளவு ஒளி நல்ல விழாக்கள் ஒளிகளும் மலிந்து எப்போதும் இருக்கக்கூடிய கழுமலம் அமர், இந்த கழுமலம் சீர்காழியில் இருக்கக்கூடிய எரியுரு நிற தீவண்ணன் அனல் வண்ணன் இறைவனது அடி இரவோடு பகல் பரவுவார் அப்பகலாய் பேசும்போது எப்போது இரவோடு பகல் பர ராவும் பகலுமா அப்பாவோட வழிபாடு நடந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஊரப்பா. தமது எரியுரு வினை செறிகதிர் முனை இருள் கெட நனி நினைவு எய்துமே. அது இறைவனை வந்து நல்லா ரொம்ப நேரம் நனிந்து நெருங்கி உள்ளத்தால் நெருங்கி அப்படியே வழிபாடு பண்ணும். நனி நினைவுனா எப்போதும் நெருங்கி நெருங்கி நெருங்கி, அதை உள்ளத்தால் நெருங்கி. உடனே நேராக போயிட்டு கோயிலில் போய் அப்பாவோட நான் கிட்ட போய் நின்றுட்டேன் அப்படின்னு செய்திடக்கூடாது. அவர் தான் சொல்லிட்டாரு நனிந்து. உள்ளத்தால் நெருங்கி நினைக்கக்கூடிய நிலையில இருக்கும்போது அந்த இருளெல்லாம் கெட்டுருமா. எப்படின்னா எரி ஒரு வினை, அப்படியே நம்மளை எரிக்கிற அந்த தீவினை செறிகதிர் முனை இருள் கடை. இப்போ சூரியன் உச்ச உடனே இருள் வந்து என்ன ஆகும், நீங்கிரும். அதுபோல் அந்த வினையெல்லாம் நீங்கி போயிரும்பா சொல்கிற ஞானசம்பந்தர் வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த வினைக்கழிவுக்கு அவர் வரிக்கு வரி ஐயா தான் சொல்கிறார். நாலாவது பாட்டு. வினை கெட மன நினைவது முடிகை எனின், உங்களுக்கு வினை கெட்டுடணும், மனசெல்லாம் நினைக்கிறத முடிக்கணும், இதுதானே வேணும். ஆமாம், அதுதான் எனக்கு வேணும். எனின் அப்படின்னா நான் சொல்கிறத கேளுங்க. யார்? ஞானசம்பந்தர் சொல்கிறார். நனி தொழுது, அதான் உள்ளத்தால் நெருங்கி தொழுது. நம்ம நினச்சா பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய திருவடியில் நிற்கலாம், நெல்லையப்பர்கிட்ட நிற்கலாம், கபாலிக்கிட்ட நிற்கலாம். இன்னைக்கு கபாலீஸ்வரர் வழிபாடு ரொம்ப ஆனந்தமாக இருக்கார் பெருமான்.
என்ன அப்போது அப்படி இப்போ நினச்சா கூட அப்படியே உள்ளத்தால் நெருங்கிட்டோம் இல்லையா? அதனால் நேருக்கு நேர் பார்க்கறது மட்டும் ஒரு நனிந்தல் அல்ல, உள்ளத்தால் நெருங்குதல், அதுதான் தொழுதல், உயர்ந்த தொழுதல். ஏழு குலமதி, அந்த உயர்ந்த நல்ல ஒளி பொருந்திய பிறை நிலாவும், புனை கொடி இடை, அந்த கங்கையை தன்னுடைய திருச்சடையில் வைத்து, பொருள் தடு படு களிரினது உரி புதை உடலினன், அந்த ஆணையை, அது என்ன பொருள் தடு படுன்னா வேதத்தால் கெழுவி அந்த யானையை சுவாமி மேலே விடுக்கிறாங்க. அதனால தான் சுவாமி என்ன பண்ணுறாரு, அந்த அதனுடைய தோலை உரித்து தன்னுடைய உடலில் போத்திக்கிறார். மனை குட வயிறு உடையன சில வரு குரல் படை உடையவன். அது என்ன குரல் படைனா, இந்த குரல் பூதங்கள்னு சின்ன சின்னதாக குட்டை குட்டையாக இருக்கும். அதுக்கு வயிறு பார்த்தீங்கன்னா குடை மாதிரி வயிறு இருக்குமா. நான் குண்டோதரன் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வைகை ஆற்றுலலாம் தண்ணி எல்லா இதையும் சாப்பிட்டுட்டு வைகை ஆற்று தண்ணியை குடித்தாரு. வைகை சிவபெருமான் உண்டாக்குறார், அவருக்கு தான் தண்ணி தாகத்துக்கு திருவிளையாடல் புராணத்தில் அந்த குண்டோதரனுக்கு அந்த பால் சோறு ஒரு பெரிய குழியில் அவங்க எடுத்து எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு சாமி பிச்சு அடிக்குது பால் சோறு. அது மாதிரி குரல் புதங்க, குரல் நம்ம சின்ன ரெண்டு அடியில் சுவாமி விளக்கியிருக்கார் இல்லையா திருவள்ளுவர். அந்த குரல்லாம் சின்னது குட்டி, அவங்கெல்லாம் குளம் குளமாக இருப்பாங்க பூதங்கள் சொல்கிறார். அப்படிப்பட்ட பூதகணங்களை உடையவன். மலி கனை கடல் இடை கழுமலம் அமர் கதிர் மதியினன், நல்லா ஒளி பொருந்திய நிலவை வச்சிருக்காரு. அந்த கடல் சூழ்ந்த அந்த கழுமலம் ஊரு, அவருடைய திருவடியை நல்லா தொழுங்க. அதிர் கழல்களே, நல்லா ஒளிக்கூடிய திருவடியை தொழுங்க. தலைமதி, தலையில நிலவு, புனல் கங்கை, விட அரவு பாம்பு, இவை தலைமை எது தலைமை மேலே வச்சிரும். ஒரு சடையிடை, அது ஒரு நிறைய சடை கற்றையில் அது ஒரு சடை இடையுடன் நிலை மறுவ ஓர் இடம் அருளினன். அது ஒரு சடையில அப்படி ஓரமாக ஒரு இடம் கொடுத்துருக்காரு. அது எவ்வளோ பெரிய சடை அது. நிழல் மொழிவினோடு நல்லா ஒளி பொருந்திய பரசு, அந்த ஆயுதத்தோடு நிழல்லாம் இங்கே ஒளின்னு அர்த்தம். அழல் கணையினன், நல்ல கையில் ஒரு ஓரம்பே கண்டீரம், அந்த ஒரு அம்பு போதும்பா, அது என்ன பண்ணுவார், அப்படியே முப்புறத்தையும் அடிச்சுடுவார். அந்த கணை வைத்து மலை மருவிய மேரு மலையை அப்படியே சிலை தனில் அப்படியே வளைக்கிறார். மலையை யாராவது வளைக்க முடியுமா? வில்லா சாமி வளைக்க. மதில் முப்புறத்தை எரியுண மனம் மருவினன். எல்லாரும் நல்லவங்க நல்லா இருக்கணும்னா களை எடுத்தான் ஆகணும். அதுதான் சுவாமி செய்தார்.
என்ன சொல்றார்? நல கலை மருவிய புறவணி கழுமலம் இனிதம தலைவனே. தலைவா, ஞான தலைவன் யாருன்னா சிவபெருமான் தான் உயிர்களுக்கெல்லாம். அது என்ன கலை மருவிய புறவு அப்படின்னா கலைமான்கள் எல்லாம் நிரவி அழகாக இருக்கக்கூடிய புறவு, முல்லை காடு, இப்படி அதுவும் இருக்கக்கூடிய கழுமலம். ஆறாவது பாட்டு. வரை பொருது இழி அருவிகள் பல பருகு ஒரு கடல். அந்த கடல் சாதாரண கடல் இல்லை, எவ்வளோ பெரிய மலை மேலேருந்து அருவியாக விழுற தண்ணி எல்லாத்தையும் குடிச்சிருதுப்பா அந்த கடல். அப்படிப்பட்ட கடல். அப்படிப்பட்ட கடலில் இருக்கக்கூடிய வரி மணல் இடை, அங்கே மணல் எல்லாம் கிடக்கும். கரை ஒரு திரை ஒளி கெழுமிய கழுமலம். அப்படிப்பட்ட கடற்கரையில் உடைய அலைகளுடைய ஓசைகள் இருக்கக்கூடிய கழுமலம். அமர் கனல் உருவினன், அப்படி தீ உருவாகக்கூடிய பெருமான் அங்கே. அரை ஒரு புலி அதல் உடையினன், இடுப்பில புலி தோல் கட்டியிருக்கு. அடி இணை தொழ, அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடியை தொழ அரு வினை எனும் உரை பொடி பட. அப்படி அப்படி சொன்னாலே போதுமா, நீங்கள் ஒன்றுமே அப்படி சொன்ன நிமிஷம் உரை செய்தல் பெருமானே அப்படின்னு சொல்லி திருவடியை நினைச்சு சொன்னாலே போதுமா. பொடிபட உரு துயர்கட, சொன்ன நிமிஷமே துயரெல்லாம் நீங்கி உயர் உலகு எய்தல் ஒரு தலைமையை, நிச்சயமாக எல்லாருக்கும் மேலான மேலான உலகம் மண்டமெல்லாம் பரவி நிற்கக்கூடிய சிவபெருமான் திருவடியை அடையலாம் ரொம்ப எளிமையா. ஏழாவது பாட்டு. முதிர் உரு கதிர், என்னன்னா அப்படியே அந்த வெளிச்சம் கொடுக்கக்கூடிய அந்த நிலவு. வளர் இளமதி சடையனை, அந்த இளமதியுடைய சடையன். நர நிறை தலைதனில், நல்ல மலர்களில் தேன், நரவுன தேன் நிறைந்த அந்த மலர்களை சூடிக்கொண்டு உதிர் உரு மயிர் பிணை தவிர் தசை உடை புலி அதல் இடை. அது என்னன்னா அது அந்த தோல் வந்து ஒரு மயிரெலாம் ஒன்று கூட விடாத ஒரு தோல், அந்த தான் இடுப்பில் கட்டியிருக்கார். புலி அதல் இடை, புலியினுடைய தோலை கட்டியிருக்காரு. இருள் கடி கதிர் உரு சுடர் ஒளி கடுமிய கழுமலம் அமர். இந்த கதிரவனுடைய வீச்சு வந்தவுடனே இந்த இருளெல்லாம் நீங்கும் போல ஒளிமிக்க இந்த கழுமலத்திலே அமர்தனால் நின்று அருள்தல். மழு மணி படை, கையிலே சூளம் வைத்திருக்கக்கூடிய படை உடையவர். அதிர் ஒரு கழல், அந்த பாத சிலம்பொலி காட்டிய பரிசும். அடிகள் அது தலைவருடைய அடி தொழும் அறிவு அல்லது அறிவு அறியமே அறியாமே. சிவபெருமானுடைய எதை தெரிந்து கொண்டால் எல்லாம் தெரிந்ததாகுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டாலே மற்ற எல்லா அறிவும் தானா வந்து சேர்ந்துரும்ன்றார். ஆக அறிவை அறிவது அறிவு.
அவருடைய திருவடியை தொழுவதுதான் அறிவு. ஏனைய தான் கற்றதனால் யாது பயன் வாளறிவன் நற்றால் தொழாரெனின். அறிவுங்கிறது சிவபெருமான். இதெல்லாம் அறிவும் தெரிஞ்சுட்டு அந்த அறிவு தெரியலன்னு வச்சுக்கோங்க. இந்த அறிவு தெரிஞ்சு அந்த அறிவு தெரியல, இந்த அறிவினால பொருளும் போகமும் இருக்கலாம். ஆனால் இந்த நில உலகத்திலிருந்து இந்த பூமியிலிருந்து கிளம்ப முடியாது. ஆனால் அருளை சேர்த்தோம்னா பூமியிலையும் இருக்கலாம், பேரண்டத்திலையும் வாழலாம். நினைச்சபடி எம்பெருமான் கருணையால் எந்த இடத்துக்கு போட்டாலும் வேலை செய்யலாம் நம்ம. அவன் செயல் எனக்கு என்றும் இனியவன். என்ன வேணாலும் பண்ணிட்டு போப்பா, எனக்கு ஒரு ஆனந்தம் தான். நீ கையில் எடுத்துக்கினியா அதுவே எனக்கு போதுமே. அதனால் நீ காபானபா அல்ற போட்டுனாலும் சரி, கோபுரம் உச்சியில் கலசத்தை வைக்க சொன்னாலும் சரி, எதை பணி கொள்ளுமாறு அதை எனக்கு நான் அடுத்த பிரிவில் நான் பெரிய தொண்டு செய்யணும் அப்படி இப்படிலாம் நம்ம கதை அடித்தோம்னா அது நடக்காது. வாத்தியாருக்கு தெரியும் எந்த பிள்ளை நல்லா படிக்கும் படிக்காதுன்னு. அதனால் அவருக்கு தெரியும் நமக்கு என்ன பண்ணணும்னு. நம்ம செய்ய வேண்டியது அவர் சொன்ன வேலையை செய்தாலே போதும். அவர் நல்லபடியாக ஒரு நல்ல வேலைக்காரனை முதலாளி எப்படி சும்மா சும்மா வேலை கொடுப்பாரோ அது மாதிரி நமக்கு ப்ரொமோஷனு எல்லாமே கொடுப்பாரு. அவர் பார்த்துக்குவார் நம்மளையும் நம்ம குடும்பத்தையும். ரொம்ப அருமையாக நம்முடைய ஞானசம்பந்தரே சொல்ல, கிளை கிளைக்கும் கெடுபடா திறமுரளி. உனக்கு மட்டும் இல்லைப்பா, உன்னுடைய கிளை கிளைக்கும் கூட தீங்கு வராமல் அவர் பார்த்துக்குவார். இதை விட வேற என்ன வேண்டியிருக்கு? என்ன உற்றார் உறவினர் நண்பர்கள் நம்ம சார்ந்த ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி இறை வழிபாடு அப்படி இருந்தாலே போதும். நல்லார் ஒருவர் உளரில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. அதுதான் ஐயா சொல்றார் சிவபெருமான். ஞானசம்பந்தம் நம்ம கிடைச்சார், அதுதான் பெரும்பாக்கியம். கடல் என நிற நெடுமுடி உடையவன். அந்த கடலுடைய நிறம் போன்ற நிறம் இருக்கும் யாருக்கு? திருமாலுக்கு. அடு திரள் இல்லை இல்லை மன்னிக்கணும். கடல் என நிற நெடுமுடி உடையவன், அதாவது நீண்ட சடை இருக்கும், கரிய நிறம் இருப்பார். அடு திரள் தெர அடி சரண் என அப்படிப்பட்ட ராவணன் இங்க சொல்றார். ராவணன் வந்து அவனுடைய திறமையெல்லாம் வலிமை எல்லாத்தையும் அப்படி அழிக்கும்படியாக அப்படியே பெருமானேன்னு சரணடைகிறான். அப்ப அடல் நிறை படை அருளிய, அதான் வாழ் கொடுக்குறார். அந்த சந்திரகாந்த வாழ்னு சொல்லுவாங்க. அந்த ஒளி பொருந்திய வாளை வந்து சுவாமி வந்து ராவணன் கொடுக்குறார். அருளிய புகழ் அரவு அறையினன், பாம்பை பெல்டா மாதிரி கட்டியிருக்கிற பெருமான். அணி கிளர் பிறை, நல்ல ஒளி பொருந்திய நிலவு. விடம் நிறை மிடரு உடையவன் நஞ்சுண்ட கண்டன். விரிசடையவன், வீழ்சடை விரிசடை தாழ்சடை உடையவன். விடையவன் நந்தி மேலே இடவத்தில் வரக்கூடிய பெருமான். உமை உடன் உரைப்பதி, பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே.
கடல் மருகு உடை உயர், நல்ல கடலோடு அருகாமையே இருக்கக்கூடிய அந்த கோவில் உயர், உயர்ந்த ஒளிதோறும் ஒளி முற்றும் உயர். கழுமலவியல் நகர் அதே, அப்படிப்பட்ட கழுமல நகர் இதுதாங்க. ஒன்பதாவது பாட்டு. கொழு மலர் உரை பதி உடையவன், நல்ல தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனு. நெடியவன், ரொம்ப ஹைட்டாக இருப்பார் அவர், ரொம்ப ஹைட்டு. யாரு? திருமால். என இவர்களும் அவன் விழுமையை, சுவாமியுடைய சிறப்பை பெருமையை அளவு அறிகிறார். அவங்களுக்கு தெரியும், ஆனால் ஆதி அந்தமில்லாதது ஒரு, அவர் யாராலையும் முழுமையாக பார்க்க முடியாதுன்னு தெரியாது. பாவம், அவர் அன்பின் பிடியில் அகப்படும் மலையாச்சே, அவரை போய் அறிவினால பார்க்க முடியுமா? அப்ப அறிகிலர். இறை ஆனால் பெருமான் சிவபெருமான். விரை புனர் பொழில் அணி விளவு அமர் கழுமலம், நல்ல சோலைகளும் விழாக்களும் நிறைந்த அந்த கழுமலத்திலே அமர்ந்து அருளி. கனல் உருவினன் தீவண்ணன், நல்ல நெருப்பு கலர்ல இருப்பார். அந்த பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி. அடி இணை தொழும் அவர் அருவினை எழுமையும் இல. இப்போ இங்கதான் ரொம்ப நல்ல அருமையான ஒரு வார்த்தை. சுவாமியுடைய திருவடியை வழிபாடு பண்ணா வினை வந்து இந்த பிறவில மட்டும் நீங்கிறது இல்லைங்க. நீங்க எழுமையும், நீங்க எழக்கூடிய பிறப்பு ஏழு பிறப்பு அல்ல, எழும் பிறப்பு. எத்தனை பிறவி எடுத்தா என்ன, புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என்மனத்தே வலுவாது இருக்க வரம் தரல் வேண்டும். அந்த வரம் கிடைச்சா போதும்பா. அதை மாதிரி சுவாமி சொல்றாரு, நீ மட்டுங்க சுவாமி விடாம கும்பிடுங்க, நீங்க பிறக்கும் போதெல்லாம் இந்த வினை வந்து உங்களை சேரவே சேராதுங்க. அது உங்களுக்கு பக்கமே வராது, அது வேலையே கிடையாது. அது இதுதான் அருமையான பதிகம். செய்வினையமை தீண்டப்பெறா திருநீல கண்டம் அவ்வினைக்கு வினையம் பதிகம் படிச்சோம்னா அவ்வளோ அற்புதம். நில வகைதனில் எளிது இமையவர் வியன் உலகமே, இமையவருடைய வியன் உலகமே உங்களுக்கெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைங்க. அதெல்லாம் ரொம்ப எளிமையான விஷயங்க. இப்போ ஐஏஎஸ்க்கு நீங்கள் பரீட்சை எழுத தயாராகிட்டீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் கிளாஸ் பேப்பர் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? ஒரு சும்மா ஒரு 10 ஒரு 5 நிமிஷத்துல எழுதி முடிச்சுட்டு போயிருவீங்க. அதுபோல் இந்த வியன் உலகம்லாம் ரொம்ப எளிமையான விஷயம். நம்ம அப்பாவுடைய அன்பை பெற்றுட்டோம்னா அதெல்லாம் நம்ம எல்லா இடங்களையும் சஞ்சரிக்கலாம். அது நமக்கு, ஏன்னா அது வந்து நம்ம பெருமைக்காக இல்லை, சுவாமியுடைய வேலை, அவருடைய திருவருள் எதுப்படுதோ அப்படின்லாம் போய்கிட்டு இருக்கலாம். அடுத்தது 10வது பாட்டு. அமைவன துவர் இழுகிய துகில் அணி உடையினர், நம் பௌத்தர்கள்.
துவராடை துயில் அந்த ஆடை அணிஞ்சிருக்கக்கூடியவங்க. ஆமன் உருவர்கள், அதாவது உடை இல்லாமல் இருக்கக்கூடிய சமணர்கள். சனமயமும் ஒரு பொருளும் எனும், அதுதான் இந்த அருவ நிலை தான் கடவுளை, உருவம்லாம் இல்லைன்னு சொல்றவங்க. அவர் அருவமாக இருக்கார், அருவுருவமாக இருக்கார், உருவமாகவும் இருக்கார். அவர் இல்லாத இடம் எது? அவருக்கு ஏது இருப்பு? எல்லா இடமும் இருக்கார், எங்கும் நிறைஞ்சிருக்கார். அந்த அறிவு இல்லாமல் அது வந்து ஒரு தன்மை உடையதல்ல அது இறை. ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா அது ஒன்று தான், ஒரு பொருள் எனும் அவை சல நெறியன, அதெல்லாம் வஞ்சனை. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்களால் நலமிக நல்தொறும் நல்குவான் நலன். அதுபோல சல நெறியன சலன வஞ்சனையான மார்க்கத்துக்கு போறானுங்கப்பா. அற உரைகளும் அப்படிப்பட்ட அவங்களுடைய இதெல்லாம் வேஸ்ட், வீணா தள்ளிடுங்க. இமையவர் தொழு கழுமலம் அமர் இறைவனது அடி பரவுவார் தமை. இமையவர்களெல்லாம் வந்து கழுமலத்திலே தொழக்கூடிய அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய திருவடியை பாடி பரவுவார், வழிபடுவார். நமை அல, நமையல அப்படின்னா தமைய மறுத்தாது, நமைத்தல் நம்ம அவர் வந்து நெருங்கி துன்புறுத்தாதப்பா, திருவடியை வழிபாடு பண்ணுங்க. வினை நலன் அடைதலில் உயர் நெறி நனி நணுகுவார்களே. நல்ல அந்த வினையில நல்ல வினைகளை நல்ல ஒரு இறை வழிபாடு பண்ணக்கூடிய புண்ணியம் சொல்றார் இல்லையா? என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை. நீ முன் செய்த நல்வினையினுடைய பயனால தான் இன்னைக்கு அப்பாவை நீ கும்பிடுறப்பா. அந்த மாதிரி நலன் அடைவாங்களாம். அதான் உயர் நெறி. சிவம் பெருமான்னா யாரு? அதுதான் சைவம், சிவம் உயர்ந்த நெறி. அதுக்கு வரணுமா நனி நணுகுவர்களே, அந்த அது நெருங்கி அந்த வழியிலேயே போவாங்க. 11வது பாட்டு. பெருகிய தமிழ் விறகினன், அப்படியே இந்த பரந்துபட்ட உலகத்துல பெருமை பெற்ற தமிழ் விறகினன், வேதாந்தன், வித்தகன், அவர் அவருக்கு என்ன அப்படியே மலிந்து கிடக்கு. அப்படிப்பட்ட தமிழ் அப்படியே தமிழ் விளையாடுது அவர்கிட்ட. பெயரவன் உரை பிணர் திரையொடு கருகிய நிற விரி கடல் அடை கழுமலம் உறைவிடம் என. அப்படிப்பட்ட அந்த ஞான சம்பந்தன் என்ற பெயருடையவன் அவன் வந்து இந்த கழுமல பெருமானிடத்திலே வழிபட்டு உறைவிடம் என நனி அவனுடைய புகழை வந்து பெருகிய சிவன் அடி பரவிய, அப்படியே அன்பு பெருகிய சிவபெருமானுடைய திருவடியை பரவி தொழுது ஏத்தி பிணை மொழியென, அப்படின்னா அன்பு போன்ற சொல்லுகள் இவையெல்லாம் சும்மா இல்லைப்பா, நான் பெருமானை உருகி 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 பாடினதப்பா இது அப்படின்னு அப்படி எப்படி பாடியிருப்பார் பாருங்க. ஒரு பதும் உடன் இந்த பாட்டு ஒரு 10 பாட்டையும் மருவிய மனம் உடையவர் அப்படியே மருவி அணைத்து இணைத்து சேர்த்து அப்படியே காதலாகி கசிந்து அந்த மனம் உடையவர்கள் மதி உடையவர் விதி உடையவர்களே. நல்ல அறிவு நல்ல விதி. நல்விதிக்கு சென்றுட்டோம்னா சாமி தான் நல்விதி. அதுதான் செல்லாத செல்வம் உடையான், நல்ல திருவுடையான். அப்படிப்பட்ட பெருமானை சேரக்கூடிய வழி நமக்கு கிடைக்கும். அது உடையவர்களை கட்டாயமாக அவனுக்கு வந்துடும். எவ்வளோ எளிமையாக சொல்லி முடிக்கிறார் பாருங்க ஞானசம்பந்தர். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.